தனுசு குரு பகவான் காயத்ரி. ஓம் விருஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
விவேகமும் பரந்த மனப்பான்மையும் கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, உள்ளத்தில் இருந்து வந்த பலவிதமான சிக்கல்களுக்கு தீர்வுகள் கிடைத்து நிம்மதி அடைவீர்கள். வீட்டில் உள்ளவர்களை பற்றிய சிந்தனைகள் அதிகமாகும். சேமிப்புகளை பற்றி இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்ந்து நிம்மதி கிடைக்கும். எடுத்த காரியத்தில் ஜெயம் உண்டாக பெறுவீர்கள். இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்து வந்த சிக்கல்கள் அனைத்தும் தீரும். குழந்தைகளின் விஷயங்களில் அக்கறை செலுத்துவது நல்லது. உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கப் பெறுவதற்கான சந்தர்ப்பம் ஏற்படும். கடன் சுமை குறைய பெறுவதற்கான சந்தர்ப்பம் ஏற்படும். நல்ல செயல்களால் நல்ல முடிவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். பண பரிவர்த்தனைகளில் நிதானமாக செயல்படுவது நல்லது. ப்ரமோஷன் கிடைக்கப் பெறுவதற்கான சந்தர்ப்பம் ஏற்படும். மதிப்பு மரியாதை அதிகமாகும். அலைச்சல்களில் நிதானம் தேவை. ஆடை ஆபரணங்கள் அதிகமாக வாங்குவீர்கள். விரும்பிய பொருட்களை வாங்கி சந்தோஷம் அடைவீர்கள். செல்வாக்கு அதிகமாகும். கடமைகளும் அலைச்சல்களும் அதிகமாகும். சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல் தங்களை மாற்றிக்கொண்டால் நல்லது நடக்கும். விவேகமாக செயல்பட்டு எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். உதவிகள் கிடைக்கப் பெறுவதில் சில தடைகள் ஏற்படலாம். பொருள் வரவுகள் கிடைக்கப் பெறுவதற்கான சந்தர்ப்பம் ஏற்படும். வியாபாரத்தை பெரிதுபடுத்துவதற்கான சூழ்நிலை கிடைக்கப் பெறுவீர்கள். சொந்த பந்தங்களிடம் இருந்து வந்த மனக்கசப்புகள் தீர்ந்து நிம்மதி கிடைக்கும். வியாபாரத்தில் உடன் இருப்பவர்களுடன் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். அதற்கான வேலைகளை செய்வீர்கள். பணியில் உள்ளவர்கள் தடைப்பட்ட வேலைகளை செய்து வெற்றிகள் காண்பீர்கள். பணியில் உள்ளவர்களுக்கு உழைப்பிற்கேற்ற ஊதியம் கிடைக்கப் பெறுவதற்கான சந்தர்ப்பம் ஏற்படும். மற்ற ஊழியர்களிடம் நிதானமாக செயல்படுவது நல்லது. வேலை தேடி செல்பவர்களுக்கு நல்ல சாதகமான முடிவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். மாணவர்கள் படிப்பில் வளர்ச்சிகள் அதிகமாகும். உள்ளத்தில் தோன்றும் தேவையற்ற சிந்தனைகளை குறைத்துக் கொள்வது நல்லது. பணியில் உள்ளவர்களுக்கு முயற்சிக்கேற்ப முன்னேற்றம் அதிகமாகும். மனதிற்கு பிடித்தவர்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொண்டால் கருத்து வேறுபாடுகள் நீங்கி சுபிட்சம் ஏற்படும். கணவன் மனைவி இடையே சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். வயதானவர்களின் ஆலோசனைகள் கிடைக்கப் பெறுவதன் மூலம் நன்மை அளிக்கும். அனைத்து விஷயங்களிலும் தடைகளுக்கு பின் நல்ல முடிவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். மற்றவர்களிடம் பேசும்போது ஜாக்கிரதையாக செயல்படுவது நல்லது.
புதுவித அனுபவங்களை கையாளுவதன் மூலம் நல்லது நடக்கும். வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தி பகவானை வழிபட்டு வர இருந்து வந்த குழப்பங்கள் தீர்ந்து நிம்மதி கிடைக்கும். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல் வாழ்த்துக்கள். புத்தாண்டில் புதுமைகள் தொடரட்டும், மாற்றங்கள் மலரட்டும், இன்னிசை முழங்கட்டும், எல்லோர் வாழ்விலும் மகிழ்ச்சிகள் நிலைக்கட்டும். மீண்டும் ஒருமுறை அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல் வாழ்த்துக்கள்.